ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கத்திரிக்காய் ஃப்ரை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் இது கூட எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். அது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா அரை கிலோ கத்திரிக்காய்க்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்க கொஞ்சமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் இது அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கத்திரிக்காயை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். காம்பெல்லாம் எடுக்காமல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கத்திரிக்காயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கத்திரிக்காவை மசாலாவில் இந்த மாதிரி நல்லா தடவி விடலாம். இப்போ ஒரு கத்திரிக்காவை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி சைடாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் எல்லாத்துலேயுமே மசாலா இந்த மாதிரி தடவி விடுங்க. நம்ம அதிக மசாலா எதுவும் யூஸ் பண்ணலை, வெறும் மிளகாத்தூள் சீரகத்தூள் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக தயிர் சாதம், லெமன் ரைஸ் இந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா, வெரைட்டி ரைஸ் ஏதாவது செஞ்சிங்கன்னா இந்த கத்திரிக்காய் ஃப்ரை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம எல்லா கத்திரிக்காயிலையும் இந்த மாதிரி மசாலா தடவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வைக்கிறதுனால கத்திரிக்காய்க்குள்ளே இந்த உப் காரம் உப்பெல்லாம் போயிட்டு நல்லா செட் ஆகிடும். நல்லா ஊறி நம்ம பொரிக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். உப்பு காரம்லாம் பிடிச்சி நம்ம எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி நல்லா தடவிட்டு அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறி வந்திருக்கு. இப்போ நான் தோசைக்கல் வச்சுட்டு அதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ஒரு ஒரு கத்திரிக்காயாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இது வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு நிமிஷமாக வச்சுட்டு நம்ம திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மூடி போட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்தில் நம்ம கத்திரிக்காய் நல்லா உள்ளேலாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ மறுபடியும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி திருப்பி போட்டு இதை வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் சிம்லையே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கத்திரிக்காய் இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு, நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு கூட இந்த கத்திரிக்காய் ஃப்ரை செஞ்சேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஈடும் இதே மாதிரி போட்டு பொரிச்சுக்கலாம். Thank you.